சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், மன்னாரில் இடம்பெற்ற ஒரு பிரச்சனை, கொலை, இது சம்மந்தமாக நீங்கள் எல்லாருமே வீடியோ பார்த்துருப்பீங்க, எல்லாருமே தகவல் பார்த்துருப்பீங்க. நானும் ஏற்கனவே என்னுடைய சேனலில் வந்து இந்த வீடியோ பகிர்ந்திருந்தேன். ஆனால் அந்த வீடியோ வந்து நான் வெளியில் விட முடியாது அப்படின்னு சொல்லி வலையொலி யூடியூப் நிறுவனம் வந்து காலையில் மெயில் பண்ணி அந்த வீடியோ வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க. சரி, இது சம்பந்தமாக பார்க்கலாம். அதுக்கு முன்பதாக இந்த குறிப்பிட்ட மன்னார் சம்பவங்கள் தொடர்பாக ஒரு தகவலை நாங்கள் வெளியிடுகின்ற பொழுது நாங்கள் 100க்கு 100 தடவை, 1000 தடவை யோசித்தான் ஒவ்வொரு தகவலையும் வெளியிடுகின்றோம். ஆனால் கிட்டத்தட்ட நான் 700 வீடியோவுக்கு மேலே போட்டுக்க நினைக்கிறேன் இதுவரைக்கும். இந்த 700 வீடியோக்களில் முதலாவது தடவையாக இந்த வீடியோ வந்து யூடியூப் நிறுவனத்தால் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத இந்த வீடியோ முடிய விட்டு நீங்கள் என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். மன்னாரில் இடம்பெற்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தமான விடயம் ஒன்று அண்மையில் பரபரப்பாக சமூக ஊடகங்களில் பேசப்படுகிறது. இது சம்பந்தமாக நிறைய யூடியூப் சகோதரர்கள் ஊடகங்களில் தகவல்களை வெளியிடுகிறார்கள். ஆனால் இலங்கையில் இருக்கின்ற பிரபல்யமான ஊடகங்களோ அல்லது வந்து செய்தி நிறுவனங்களோ இந்த செய்திகளை வெளியிடவில்லை. இவைகள் மூடப்பட்டு மூடி மறைக்கப்பட்ட செய்திகளாகவே இருக்கின்றன. இதுக்கு பின்னாடி குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நிறைய பணங்களை ஊடகங்களுக்கு கொடுத்தார் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் சமூக ஊடக பரப்பில் பகிரப்பட்ட விஷயமாக இருக்கிறது. இருந்தாலும் சரி பிழைக்கப்பால இறந்த ஒரு உயிருக்கு நீதி வேண்டும், நீதி கோரிக்கையாகத்தான் ஒரு சில யூடியூப் சகோதரர்கள் இந்த வீடியோவை வந்து வெளியிட்டிருந்தார்கள் இந்த குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக. ஆனால் இந்த குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக வீடியோக்கள் வெளியிடுகின்ற பொழுது யூடியூப் நிறுவனம் ஒரு வீடியோ தடை செய்கிறது அப்படின்ற பட்சத்தில் ஒன்றில் அந்த நிறுவனத்திடம் வந்து இமெயிலின் ஊடாக தொடர்பு கொண்டு இந்த வீடியோ வந்து ரிமூவ் பண்ண சொல்லி கேட்டிருப்பாங்க. அல்லது அந்த வீடியோவுக்கு வந்து குறிப்பிட்ட ஒரு சிலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவுக்கு வந்து இது தவறான வீடியோ அப்படின்னு சொல்லி வயலன்ஸ் என்று சொல்லி அடிச்சிருப்பாங்க ரிப்போர்ட். அதன் ஊடாக அது வீடியோ ரிமூவ் ஆகிறது பிரச்சனை அது கிடையாது. இப்படியே தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்காக ஒரு சில ஊடக போராளிகளோ அல்லது ஒரு சில வலியொலி சகோதரர்கள் குரல் கொடுக்கின்ற பொழுது அவர்களுடைய கழுத்தை நசித்தால் யார் யாருக்காக இனி வருகின்ற காலங்களில் குரல் கொடுப்பது? இனி வருகின்ற காலங்களிலும் இவ்வாறான அசம்பாவிதங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. இந்த இடத்துல நிறைய பேருக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி தெரியாமல் இருக்கலாம். சுருக்கமாக சொல்லி கொண்டு போயிடுறேன். மன்னார் பகுதியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஒரு பெண் ஒருவருக்கு குறுஞ்செய்தி அனுப்பியது அல்லது அந்த பெண்ணை வந்து காதலிப்பதாக சொல்லப்படுகிறார். கிட்டத்தட்ட தான் 15 வருடங்களாக காதலித்ததாக அந்த குறுந்தகவல் வந்து வெளியாகி இருக்கிற சமூக ஊடக பரப்பில். அது மட்டும் இல்லாமல் அந்த பெண் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினரை விட்டு வேறொரு ஆணை வந்து விரும்பியோ நேசித்தோ அவரை திருமணம் செய்ய முயற்சிக்கின்ற பொழுது அந்த ஆணுடன் இந்த குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தொடர்பு கொண்டு அவரை நான் உன்னை இல்லாமல் செய்வேன் அல்லது உன்னை பலிகடா ஆக்குவேன் அப்படின்ற மாதிரியான குரல் விஷயங்கள் எல்லாமே வந்து பகிரப்பட்டிருந்தன. ஆனால் அதுக்கப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த குறிப்பிட்ட சகோதரர் உயிரோடு இல்லை. ஆனால் இது சம்பந்தமாக காவல்துறையினரிடம் கேட்கின்ற பொழுது காவல்துறையினர் சொல்கின்ற விஷயம், குறிப்பிட்ட அந்த சகோதரர் வந்து தூக்கிட்டார் அப்படின்ற மாதிரி, அவர் தன்னை தானே தன்னுடைய உயிரை தானே மாய்த்தார் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. ஆனால் இதுக்கு பின்னாடி இல்லை, இது வேறு விதமான அசம்பாவிதங்கள் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய சமூக ஊடகங்களில் நிறைய பேர் கருத்துக்கள் சொல்கிறார்கள். இதில் உண்மை எது பொய் எது அப்படின்னு தெரியாது. இது போலீசாரினுடைய விசாரணைக்குட்பட்டு அல்லது வந்து அதுக்கப்புறமாக நீதிமன்ற விசாரணைக்குட்பட்டு நீதிமன்ற விசாரணைகள் முடிந்ததுக்கப்புறமா தான் இதனுடைய உண்மை நிலை உண்மை தன்மை புரியும். அதில் வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதே விடயங்கள் இவ்வளவு இடம்பெறுகின்ற பொழுது நிறைய சமூக ஊடக போராளிகள் இதனை பேசாமல் இருப்பதற்கான காரணம் என்ன? குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினருக்காக பயப்படுகிறார்களா அல்லது குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அவருடைய பிரதேசத்தில் இருக்கிற மக்களுக்கு ஆதரவாக செயற்படுகிறாரா, எதிராக செயற்படுகிறாரா, அல்லது அவருக்கு எதிராக செயற்படுகின்ற பட்சத்தில் இவர்களுக்கு எதுவாக நடந்துடுமா அப்படின்ற பயங்களில் இருக்கிறார்களா? உண்மையில் இது சம்பந்தமாக தெரியல. சரி, எது எப்படியாக இருந்தாலும் இந்த விஷயம் சம்பந்தமாக பார்க்கலாம். இனி வருகின்ற செய்திகளில் எப்படியான செய்தி தொகுப்புகள் வருகின்றன, இதில் உண்மை எது பொய் எது அப்படின்ற விஷயம், இதில் சமூக ஊடக போராளிகள் அல்லது சமூக ஊடகம் அல்லது வலியொலி சகோதரர்கள் இது சம்பந்தமாக பகிர்கின்ற பொழுது அவர்களுடைய யாருடைய முகநூல் கணக்கிலையாவது இந்த வீடியோக்கள் வந்து எனக்கு ரிமூவ் பண்ணப்பட்ட மாதிரி, இந்த வீடியோ இல்லாமல் செய்யப்பட்டப்பட்ட மாதிரி உங்களுக்கு செய்யப்பட்டிருக்கிறதா, அதுக்கான மெயில் வந்திருக்கிறதா அப்படின்றத வந்து யாருக்காவது இருந்துச்சுன்னு சொன்னால் என்னோட இன்ஃபார்ம் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்கள், இது சம்பந்தமாக உங்களுக்கு அப்படி நடந்திருக்கிறதா அப்படின்னு சொல்லி. இப்படி தொடர்கின்ற பட்சத்தில் இனி வருகின்ற காலங்களில் ஒரு வலியொலி சகோதரர்கள் அது யாராக இருந்தாலும் சரி, நான் உட்பட குருவி கூடு சேர்க்க கட்டுறது மாதிரி தான் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்ஸையும் சேர்த்து நாங்கள் ஒவ்வொரு கட்டமாக போய் கொண்டிருக்கிறோம். ஒரு கிழமைக்கு 10 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் அடுத்த கிழமைக்கு 4 பேர் இல்லாமல் போயிருப்பாங்க. அது எங்களுடைய கருத்துக்களில் அவங்கள முரண்பாடாக இருக்கலாம், அல்லது வந்து எங்களுடைய முகம் பிடிக்காமல் இருக்கலாம், எங்களுடைய வீடியோ பிடிக்காமல் ஏதோ ஒரு காரணத்துக்காக அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போவாங்க. இப்படியே இருக்கின்ற பொழுது சாணேற முழம் சறுக்கிற மாதிரி தான் யூடியூப் சகோதரர் ஒவ்வொருடைய லைஃபும் இருக்கும். இப்படி இருக்கின்ற பொழுது இப்படி இருக்கின்ற ஒவ்வொரு சகோதரர்களும் இப்படி தங்களுடைய சேனலில் போடுகின்ற வீடியோக்கள் ரிமூவ் பண்ணுகின்ற பொழுது ஒரு வீடியோவை எடிட் பண்ணுவதற்கு கிட்டத்தட்ட 10 நிமிடங்களுக்கு மேலே ஒரு 10-15 நிமிடங்களாகும். ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து எடிட் பண்ணி அதுக்கப்புறம் அதை வந்து அப்டேட் பண்ண அரை மணி நேரம் ஆகும். இப்போ ஒரு ஃபோரினை பொறுத்தவரையில் அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது ஒரு வீடியோ அப்டேட் ஆகிறதுக்கு. இதே இலங்கை அப்படின்னு சொன்னால் பொழுது அங்கே நெட்வொர்க் பிரச்சனைன்னு சொன்னால் அந்த சகோதரர்களுக்கு வந்து ஒவ்வொரு இடங்களை பொறுத்து ஒரு மணித்தியாலம், 2 மணித்தியாலம், 3 மணித்தியாலம் சொல்லி ஒரு வீடியோ அப்லோட் ஆகி வந்து மக்களிடம் போய் சேர்றதுக்கு. இப்படி இருக்கின்ற நேரத்தில் இப்படியான அசம்பாவிதங்கள் இடம்பெறுகின்ற பொழுது இனி வருகின்ற காலங்களில் யூடியூப் சகோதரர்களும் இந்த விஷயங்களில் வந்து தலை போட மாட்டார்கள் சொன்னால் அவர்களும் இப்போ எங்களை பொறுத்தவரையில் நான் என்னுடைய தனிப்பட்ட ரீதியில் நான் வந்து வேலைக்கு போகிறேன்னா எனக்கு வருமானத்துக்காக நான் யூடியூப்பில் வரவும் இல்லை. உங்களுக்கே தெரியும், வருமானத்துக்காக நான் இதில் மெனக்கிட போகிறதும் இல்லை. ஆனால் இலங்கையில் சகோதரர்கள் இதை முழு நேர தொழிலாக செய்கிற சகோதரர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். வெளிநாடுகளில் இதை முழு நேர வேலையாக செய்கிற சகோதரர்கள் இருக்கிறார்கள். அப்படி செய்கின்ற பொழுது அவர்களுடைய சேனல்களில் வந்து இப்படியான அசம்பாவிதங்கள் வருகின்ற பொழுது உண்மையில் அந்த சேனல்கள் வந்து இல்லாமல் போகும். அதனால் அவர்கள் இப்படியான வீடியோக்களை வந்து இனி வருகின்ற காலங்களில் பகிர்வதை குறைக்கத்தான் பார்ப்பாங்க. பார்க்கலாம். இப்படியான அசம்பாவிதங்கள் நடக்கின்ற பொழுது இதனை எப்படி நிவர்த்தி செய்வது அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஒரு யூடியூப் நிறுவனத்தில் நாங்கள் இது சம்மந்தமாக நான் கம்ப்ளைண்ட் பண்ணினா அவங்க சொல்லுவாங்க, இது வயலன்ஸ் வீடியோ, நீ எடு ரிமூவ் பண்ணுறோம்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. அது வேறு வழியே இல்லை, இந்த வீடியோ நீ போடலான்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்போ சமூகத்துக்குள்ளே இருக்க இந்த பிரச்சனையை எப்படி கொண்டு சமூகத்தில் சேர்க்கிறன்ற பிரச்சனை நிறைய பேருக்கு வரும். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. என்னட்ட அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து வேறு வேறு விதமான சம்பவங்களை வந்து பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் மக்கள் நீங்களாம் முடிவெடுக்கணும். நாங்கள் இது சம்மந்தமாக பகிர்கின்ற பொழுது இப்படியான பிரச்சனை வருகின்ற பொழுது எங்களுக்கு ஆதரவுக்கு யார் குரல் கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யாருக்குமே எங்களுக்காக ஆதரவு குரல் கொடுக்க போகிறதில்ல. எல்லாரை பொறுத்தவரையும் யூடியூப் சேனல் செய்கிறாங்க, யூடியூப் செய்கிறாங்க, யூடியூப் செய்கிறாங்க, அவ்வளோதான் சொல்லி தெரியுமே ஒழிய இதுக்கு பின்னாடி இருக்கின்ற வலியும் வேதனையும் யாருக்குமே தெரியாது. அதனால் இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இந்த தகவல்கள் குறிப்பிட்ட அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பற்றிய தகவல்கள் உண்மையா பொய்யா, இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதை பற்றி ஏன் நிறைய இந்த சமூக ஊடக போராளிகள் இதை பற்றி குரல் கொடுக்கவில்லை, இதே ராமநாதன் அர்ச்சுனா செஞ்சிருந்தால் குத்தி முறிகின்ற நிறைய பேர் இந்த இடத்திலே அமைதி காக்கிறார்கள், எதற்காக அவர்கள் இது சம்பந்தமாக பேச முன்வரவில்லை? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.